ஹை ஸ்பீடில் போடும்போது 1 ஹவர், லோ ஸ்பீடில் போடும்போது 2 ஹவர் சூப்பராக சப்போர்ட் பண்ண நண்பர்களே. உங்களுக்கு RGB colour இருக்கிறதுனால எந்த கலர் வேணும் அப்படிங்கிறத வச்சுக்கலாம், நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதில் ஒரு ஆசிலேஷன் இருக்குது, ஆசிலேஷன் வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறதையும் சூஸ் பண்ணிக்கலாம். ஒரு தனிப்பட்ட நபருக்கு ரொம்ப சூப்பராக அமர்க்கலாமா இருக்குது. இந்த BLDC fan அப்படிங்கிறதுனால சவுண்டே இருக்காது. எந்த இடத்துல வச்சாலும் உங்களுக்கு 1% கூட சவுண்டு இருக்காது. ஹை ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களே, எனக்கு ஒரு நல்ல டாபிக். சம்மர் காலம், எல்லாருக்கும் ஒரு பிடித்தமான ஒரு விஷயம் வேணும். அதுக்காக எல்லாருமே தேடிட்டு இருக்கிறோம். ஃபேனு, ஏசி, ஏர் கூலரு, இந்த மாதிரி தான் எல்லாருமே தேடிட்டு இருக்கோம். ஸோ நண்பர்களே, முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் ஆகாதீங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷனில் இருக்கும்போது திறந்த நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய 2 வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். அதான் நண்பர்களே, இந்த ஃபேன் பாருங்களேன், உங்களுக்கு அப்படியே உங்களுக்கு more than 1.5 feet height இருக்கிறதுனால 2 ஃபேன் இருக்குது. ஸோ பாருங்கள், அப்போ நல்ல அழகான காற்று வருது. அதாவது நம்ம வீட்டில், நம்ம அலுவலில் இந்த சம்மர் ஆரம்பிச்சதுனால எங்கே பார்த்தாலும் நமக்கு ரொம்ப வெக்கையாக இருக்குது, எங்கே பார்த்தாலும் சுட்டிங் ஆகிட்டே இருக்குது, கழுத்தை சுற்றி வேர்வை, நம்மளால் அப்படியே ரொம்ப வேர்வை ஆனா கொஞ்ச நேரத்தில் நம்ம டயர்டாயிரும். ஸோ இந்த மாதிரி நேரத்தில் பாருங்கள், நம்ம பேரண்ட்ஸ், நம்ம ஏஜ்டு பேரண்ட்ஸ், நம்ம தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் பாருங்கள், வீட்டில் இருந்தால் கூட அவங்களுக்கு ஒரு கூலான ஒரு அமைப்பு தேவைப்படுது. இல்லைன்னா சொட்டிங் அவங்களால தாங்க முடியல. ஸோ அந்த மாதிரி இடத்துல ஒரு தனிப்பட்ட நபர் எங்கெல்லாம் இருக்காங்களோ, ஆஃபீஸில் இருக்காங்களோ, வீட்டில் இருக்காங்களோ, தனிப்பட்ட ஒரு நபர் தான் எங்கே இருக்கிறோமோ அது பக்கத்தில், நம்ம எங்கே தூங்குறோமோ அது பக்கத்தில் அப்படியே நம்ம போர்ட்டபிள் அப்படியே கேரி பண்ணி அந்த இடத்துல வச்சு ஹை ஸ்பீடு வேணுமா, மீடியம் ஸ்பீடு வேணுமா, இல்லை லோ ஸ்பீடு வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கிங்க. உள்ள ஒரு பில்டின் பேட்டரி இருக்குது. ஸோ கரண்ட்லேயும் ஓடும், கரண்ட் இல்லாத நேரத்துலையும் ஓடும். ஸோ நீங்கள் கரண்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணுறது உங்களுடைய மொபைல் ஃபோன் சார்ஜர். உங்களுடைய மொபைல் ஃபோன் சார்ஜரில் நல்ல குவாலிட்டியான அடாப்டர் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். C type cable, so எளிதில் ஃபால்ட்டுங்கிறதே வராது. நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம், அதனால எளிதில் ஃபால்ட்டுங்கிறதே வராது. ஸோ உங்களுக்கு கரண்ட் இல்லாத நேரத்தில் மோர் ஹை ஸ்பீடில் போடும்போது 1 ஹவர், லோ ஸ்பீடில் போடும்போது 2 ஹவர் சூப்பராக சப்போர்ட் பண்ண நண்பர்களே. உங்களுக்கு RGB colour இருக்கிறதுனால எந்த கலர் வேணும் அப்படிங்கிறத வச்சுக்கலாம், நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதில் ஒரு ஆசிலேஷன் இருக்குது, ஆசிலேஷன் வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறதையும் சூஸ் பண்ணிக்கலாம். ஒரு தனிப்பட்ட நபருக்கு ரொம்ப சூப்பராக அமர்க்கலாமா இருக்குது. இந்த BLDC fan அப்படிங்கிறதுனால சவுண்டே இருக்காது. எந்த இடத்துல வச்சாலும் உங்களுக்கு 1% கூட சவுண்டு இருக்காது. அப்புறம் பாருங்க, உங்களுக்கு இங்கே உள்ள காற்றை அப்படியே சக் பண்ணி இங்கே கொண்டு வரதுனால அந்த ஹீட், அந்த ஏர்ல வெக்கையான காற்றுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இருக்காது. நல்லா குளு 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 குளுன்னு நல்லா ஏசி மாதிரி இருக்கும். அதனால இல்லை ஏசின்னு சொல்லலாமா, மினி ஏசின்னு சொல்லலாமா, இல்லை ஏர் கூலர்னு சொல்லலாமா, இல்லை டவர் ஃபேன் அப்படின்னு சொல்லலாமா? எல்லாத்தையும் விட இது பாருங்க, இதுல சவுண்டே இருக்காது. உங்களுக்கு ஒரு நபருக்கு தேவையான கூலிங் அமர்க்கலமா இருந்துகிட்டே இருக்கு. உங்களோட ப்ரைஸ் பாருங்க, நீங்க எந்த பிளாட்ஃபார்ம்லையும் கம்பேர் பண்ணுங்க, நம்ம ப்ரைஸ் யாராலுமே தர முடியாது. நம்ம மேனுஃபேக்சர்ல இருந்து டைரக்டா வாங்குற நம்பர்கள் இதோட ப்ரைஸ் பாருங்க, ஜஸ்ட் 900 ருபீஸ். யூடியூப் கஸ்டமருக்காக ஜஸ்ட் 900 ருபீஸ். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. ஸோ நேர்லேயோ ஃபோன்லேயோ வாங்க, ஸ்க்ரீனில் நம்பர் இருக்கும். நம்ம ஃபோன் எப்பவுமே கொஞ்சம் பிஸி தான், ஒரு லேண்ட்லைன் நம்பர் இருக்குது. ஸோ நம்பர்லேயே பாருங்க, தினம்தோறும் நம்ம இதே போல் 2 வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கோம்.
இந்த நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய 2 வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.